மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவரும் நாங்க பார்த்து தரிசனம் பண்ண இந்த லிங்கோத்பவர் ரூபத்தை இந்த உலகம் பார்க்கறதுக்காக எங்களுக்கு வழி செய்யுங்கன்னு கேக்குறாரு. அதனால சிவபெருமான் அடிமுடி அறிய முடியாத அண்ணாமலையாராக லிங்கோத்பவராக எழுந்தருளிய தினம்தான் இந்த மகா சிவராத்திரி. இது சிவன் ராத்திரி தோன்றியதற்கான முதல் வரலாறு. இரண்டாவது வரலாறு, மந்திரமலைய மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சப்ப அதுல இருந்து ஆழகால விஷம் வெளிப்பட்டுச்சு. விஷத்தை பார்த்த உடனே தேவர்களும் அசுரர்களும் ஓட்டம் பிடிச்சிட்டாங்க. அப்போ சிவபெருமான் இந்த பிரபஞ்சத்தை காக்க அங்க தோன்றி அந்த ஆழகால விஷத்தை குடிச்சிடுறாரு. சிவபெருமான் இப்படி ஆழகால விஷத்தை குடிக்கிறத பார்த்த அன்னை பார்வதி தேவி ஓடி வந்து சிவபெருமானோட கண்டத்துல, அதாவது கழுத்துல இப்படி பிடிச்சிடுறாங்க. பிடிச்ச உடனே அந்த விஷம் தொண்டையிலேயே நின்னு போகுது. அந்த விஷத்தோட தன்மையால சூட்டால அது சிவபெருமானோட தொண்டை நீல நிறமா மாறிடுது. இதனாலேயே சிவபெருமானுக்கு திருநீலகண்டர் அப்படின்ற திருப்பெயரும் உண்டு. இப்படி சிவபெருமான் ஆழகால விஷத்தை குடிச்சு அன்னை பார்வதி தேவி அதை தடுத்து நிறுத்தின இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற தினம் மகா சிவராத்திரி தினமாக சொல்லப்படுது. இதுதான் இரண்டாவது வரலாறு.